Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் இடை பருவ பொதுத் தேர்வு 2024 சமூக அறிவியல் 10ஆம் வகுப்பு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான 2 மார்க் கொஸ்டினுக்குள்ளே செகண்ட் கொஸ்டினுக்குள்ளே ஆன்சர் பார்க்க போகிறோம். 2 மார்க் கொஸ்டினில் செகண்ட் கொஸ்டின், டாலர் ஏகாதிபத்தியம் விளக்குக. டாலர் அப்படிங்கிறத நம்ம அமெரிக்காவின் பண மதிப்பை தான் நம்ம டாலர்னு குறிப்பிடுவோம். ஏகாதிபத்தியம் அப்படின்னா ஒரு தேசம் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் இன்னொரு நாட்டின் மீது செலுத்துறதும் விரிவுபடுத்துறதும் தான் ஏகாதிபத்தியம்னு குறிப்பிடுவோம். இச்சொல் தொலைதூர நாடுகளுக்கு பொருளாதார உதவி செய்வதன் மூலம் அவற்றின் மீது ஆதிக்கம் செலுத்தவும் தக்க வைத்து கொள்ளவும் அமெரிக்கா பின்பற்றிய கொள்கையை விளக்குவதற்கு பயன்படுத்தப்படுவதாகும். இப்போ ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, பொருளாதார ரீதியாக ஒரு ஹெல்ப் தேவைப்படுது அப்படிங்கும்போது அமெரிக்கா என்ன செய்வாங்களாம், அவங்க அந்த நாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுடைய பணத்தை கொடுத்து அந்த நாட்டின் மீதும் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மீதும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. அதை அப்படியே தக்க வைத்து கொள்ளவும் அமெரிக்கா பின்பற்றிய கொள்கையை தான் நம்ம டாலர் ஏகாதிபத்தியம்னு சொல்கிறோம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஆன்சர் பார்க்கலாம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான செகண்ட் கொஸ்டினுக்குள்ள answer, define dollar imperialism. Dollar imperialism, the term used to describe the policy of the USA in maintaining and dominating over distant land through economic aid. மெயின்டைனிங்னா தக்க வைத்துக் கொள்வது, டாமினேட்டிங்னா ஆதிக்கத்தை செலுத்துறது, எக்கனாமிக்னா பொருளாதாரம். Thank you.